ஆதிபரா சக்தி
பந்தலிலே நீராடி கோவிந்தா குங்குமத்தால் பொட்டிட்டு பூவாட கரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா.
ஆ?
உடுக்கு பொம்மை முரசொலிக்கு உரிமை மேலம் தாளம் தாயே நீ சீறி எழுந்திடம்மா. கோவிந்தா ஏய் மலையில் கோயில் கொண்டு என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அழைக்கின்றேன், ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா.
ஏய்!
டாடி மம்மி வீட்டில் இல்ல, மருமோட யாரும் இல்ல.
நான் யார்?
அம்மா ஆதி பராசக்தி
நான் யார்? ஆதிபரா ஆதிபரா சூத்தி.
சக்தி அம்மா கோயம் சக்தி சி ஓம் சக்தி
ஏய்! அம்மா தாயே,
அம்மா தாயே அம்மா தாயே
அம்மா தாயே, அம்மா தாயே,
அம்மா தாயே அம்மா
ஏய்!
தட்டு கட்டுற போலுதாங்க அம்மா.
அம்மா தாயே, ஆதிபரா சக்தி.
அம்மா தாயே ஆதிபரா சூத்தி சக்தி அடிக்கத்தான் அவன் அடிக்கி அம்மானு.
இப்ப என்ன பாட்டு பண்ண? என்ன பாட்டு பண்ண?
மஞ்சளே நீராடி டாடி மம்மி வீட்டுல இல்ல
வேற என்ன பாட்டு பண்ண? உங்க அம்மா வீட்டுல இருந்தானா இல்ல நானா?
இல்லையம்மா, எங்க அம்மா அப்பா வீட்டுல இல்ல, நீ வாயம்மான்னு கூப்பிட்டேம்மா.
அந்த அண்ணன் இட்டு போய் விடு. கம்பெனி ஓனர் இட்டு போய் தனசேகர் அண்ணன் விடுறா. ஏய்! அம்மன் பாட்டு அருள் வர மாதிரி பாடு.
அம்மன் பாட்டு சாமி பாட்டு பாடணும்.
ஆ பாடுற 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 பாடுற
பாடுறேன் அம்மா, உனக்காக சாமி பாட்டு நான் பாடுறேன் தாயே.
பாடு. ஏய்!
ஏ சாமி சாமி தொல்லை இல்ல பொண்டாட்டி ஏன் பொண்ணுக்கிற சாமி. ஏ சாமி சாமி தொல்லை இல்ல பொண்டாட்டி ஏன் பொண்ணுக்கிற சாமி. ஓ சாமி நீ எதிர் எதிர் நடக்கையில அடிக்கிற பொட்டு பசங்களா சாமி பாட்டு பாடுறது நானு.
என்னது பாடு?
சாமி பாட்டுமா சாமி வருதுன்னா ஏ சாமி சாமி தொல்லை இல்ல பொண்டாட்டி ஏன் பொறிக்கிற சாமியோ.
ஆடிங்க பாடுற. ஆ என்னடா பாய், என்னடா அக்கா டான்ஸ் ஆடுற? முன்னே பின்னாடி என்ன என்ன கைவிங்கிற?
சாமி பாட்டுமா?
என்னடா கைவிற? என் பாட்டு கேட்டால் அருள் வந்து ஆட வேண்டும்.
ஆ
பக்தி மரமாக காய்ச்சாது. ஏய்!
இப்ப பாடுற பாருமா பாட்டு.
ஆ ஓ ஆ
இப்ப பாடுற பாட்டு கேட்டு சாமி வந்து ஆட போறாங்க பாரு. பயங்கரமா பாரு பாரு. ரெடி ஒன் டூ த்ரீ.
ஆ
தக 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 தக.
தகே தகே தகே.
என்ன தக தக என்ன தக?
அருள் வர பாட்டுமா?
அடே போல
அம்மா.
நான் யார்?
அம்மோ,
என்ன சேர்ந்தவன்?
உன் பல்ல பார்த்தால பயமாகுதே தாய்.
ஏய்,
ஜேசி பல்லு மாதிரி வச்சுக்கிறேன்.
ரால் வேஷத்துல என்ன போடுவேன்? ரால் வேஷத்துல என்ன போடுவேன்?
ஆ வேணாம் விடு, அப்ப நீ வரமாட்டாட்டம்.
ஏய்,
ஆ
நான் யார்? என்னத்தை சேர்ந்தவர்?
ஆ
யாருடைய பாரியார்
I don't know.
அப்படின்னா
மாவடியம்மா இன்னொரு அடிக்கிற.
நான் யாருடைய பாரியார்?
ஆ
நான் எங்கு பிறந்தேன்?
எங்க பிறந்து எங்க வளர்ந்து தெரியலையம்மா, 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 தெரியலையம்மா.
நான் எங்கு வளர்ந்தேன்? நான் இப்போது எங்கு அமர்ந்திருக்கிறேன்? என் பிள்ளையார், என் கணவர் யார்? என் அமதாயம்? ஏய், நான் பிறக்க முன்னாடி இந்த உலகம் எப்படி இருந்தது?
அம்மா ஐயோ
ஏய், நான் பிறக்கும் முன்னால் இந்த உலகம் எப்படி இருந்தது?
தெரியலையம்மா.
ஒரு இருமை மாத்திர காட்சி கொடுத்தது. ஏய், எப்படி
ஐயோ இருளா இருந்ததும்மா.
இரண்டு மயமாத்தான காட்சி கொடுத்தது.
போய்தான் இருந்து போடாம்மா எனக்கு.
நான் எப்படி பிறந்தேன்?
ஆ
என்ன அவதாரம் பூண்டேன்?
அந்த அவதாரம்மா.
ஏய், நான் என்ன அவதாரம் பூண்டேன்? நான் கோழி முட்டை கோழி முட்டை கண்ணாகி.